மற்றும் ஒரு முக்கிய செய்தி, புதுப்பிக்கப்பட்ட mozhipor thiyagigal நினைவிடத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைக்கிறார். இது குறித்த விவரங்களுடன் இணைகிறார் நமது செய்தியாளர் சாமுவேல். சாமுவேல், மொழிப்போர் தியாகிகளினுடைய தினம் இன்று அனுசரிக்கப்படும் நிலையில் புதுப்பிக்கப்பட்ட மொழிப்போர் தியாகிகளினுடைய நினைவிடத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைக்க இருக்கிறார். எந்தெந்த தியாகிகளினுடைய எந்தெந்த தியாகிகளினுடைய சிலையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்திருக்கிறார்?
கனகதாரா, இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் mozhipor thiyagigal அவர்களின் புனரமைக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஆஹ் அதாவது நடேசன் மற்றும் தாயாமுத்து ஆகியோரின் நினைவிடத்தை திறந்து வைத்து அவர்களுக்கு மலர்தூவி அஞ்சலியானது செலுத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்திய எதிர்ப்பு போரில் சிறை சென்று உயிர் நீத்த தோழர்களான அதாவது நடராசன் மற்றும் தாளமுத்து ஆகியோரின் தியாகத்தை போற்றும் வண்ணமாக தமிழ் மொழி தியாக நினைவு நாளை இன்று அனுசரிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக ஆண்டுதோறும் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி அதாவது இந்த mozhipor thiyagigal தினமானது அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இந்த நாளில் அதாவது உயிர் நீத்த மொழிப்போர் தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையாக தமிழக அரசு சார்பாக மற்றும் அதாவது அஞ்சலி செலுத்தி வருவர். இந்த நிலையில இன்றைய தினம் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மூலக்கொத்தளத்தில் இருக்கக்கூடிய ஆஹ் அதாவது தியாகிகள் நடேசன் மற்றும் தயாமுத்து ஆகியோரின் நினைவிடத்தில் அதாவது திறந்து வைத்து ஆஹ் அவர்களின் நினைவிடத்தில் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் udhayanidhi stalin உள்ளிட்ட மற்றும் அமைச்சர்கள் மற்றும் மேயர் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
மொழிப்போர் தியாகிகளான நடராசன் மற்றும் தாளமுத்து ஆகியோரின் புதுப்பிக்கப்பட்ட நினைவிடங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்திருக்கிறார். இது குறித்த விவரங்களை இது குறித்த விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சாமுவேல். புதுப்பிக்கப்பட்ட mozhipor thiyagigal நினைவிடத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்திருக்கிறார். தமிழ் மொழி தியாகிகள் நினைவு தினத்தை ஒட்டி நடராசன், தாளமுத்து ஆகியோரின் புதுப்பிக்கப்பட்ட நினைவிடங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்திருக்கிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஐந்தில் மத்திய அரசால் மேற்கொள்ளப்பட்ட இந்தி திணிப்பு நடவடிக்கையை எதிர்த்து தமிழ் மொழியை காக்க உயிர் நீத்த தியாகிகளின் தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. அந்த வகையில் தியாகிகள் நடராசன் மற்றும் தாளமுத்து ஆகியோரின் புதுப்பிக்கப்பட்ட நினைவிடங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்திருக்கிறார். மேலும் மொழிப்போர் தியாகிகளின் உருவப்படத்திற்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மலர்தூவி மரியாதை செலுத்தியிருக்கிறார்.